வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி தேர்தலில் 1,55,000 புதிய வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி. தேர்தல் காலத்தில் போலீஸ் அதிகாரிகளை இடமாற்றம் செய்வது சட்டவிரோதம், கம்மன் பில குற்றச்சாட்டு. இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை மீளேற்றுமதி செய்ய திட்டமா? வெளியான தகவல். உலகில் பயங்கரவாத அச்சுறுத்தல் மிக குறைந்த நாடாக இலங்கை. மொட்டு கட்சியின் கொழும்பு மாநகர சபை மேயர் வேட்பாளர் யார்? விரைவில் அறிவிப்போம் என்கின்றார் சாகர. சஜித் தரப்பிலிருந்து கொழும்பு மாநகர சபைக்கு எரான். தாய் தந்தையற்ற பிள்ளைகள் போன்றுள்ள தேசிய பாடசாலைகள் நடவடிக்கை என்ன? ரோஹித கேள்வி. பாடசாலை விடுமுறை காலத்தை முன்னிட்டு விசேட ரயில் சேவை. வடக்கு கிழக்கில் 18ஆம் தேதி வரை பலத்த காற்றுடன் கனமழை. கடலுக்கு செல்ல வேண்டாம், அவசர எச்சரிக்கை. இறுதிச் சடங்கிற்கு சென்று திரும்பிய கணவன் மனைவி பலி. அதிகாலையில் கோர விபத்து.
இந்த ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலில் 1,55,966 புதிய வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
கடந்த வருடம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் ஜனாதிபதி தேர்தலுக்கு தகுதி பெற்ற வாக்காளர்களுக்கு மேலதிகமாக இந்த புதிய வாக்காளர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேர்தல் ஆணையத்தின் கூற்றுப்படி புதிய வாக்காளர்கள் 2024 அக்டோபர் 1 மற்றும் 2025 பிப்ரவரி 1 ஆகிய தேதிகளில் சான்றளிக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதன்படி இந்த ஆண்டு திட்டமிடப்பட்ட உள்ளூராட்சி தேர்தலுக்காக மொத்தம் 17,29,330 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இதற்கிடையில் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அனைத்து ஆரம்ப ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைய தலைவர் RMAL Ratnayake உறுதிப்படுத்தினார். மேலதிகமாக தேர்தலுக்கான தபால் மூல வாக்கு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வது நாளை முடிவடையும் என ஆணையம் தெரிவித்துள்ளது.
தேர்தல் காலத்தில் போலீஸ் அதிகாரிகளை இடமாற்றம் செய்வது சட்டவிரோதமானது என பிவிதுருஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் உள்ளிட்ட 41 பேர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. தேர்தல் காலத்திலேயே போலீஸ் அதிகாரிகள் இவ்வாறு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அரச சேவையாளர்கள் தேர்தல் காலத்தில் இடமாற்றம் செய்யப்படுவது தடை செய்யப்பட்டுள்ளது. அவசியமானால் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அனுமதி பெற்று இடமாற்றம் செய்ய வேண்டும். இந்த நடவடிக்கையூடாக தேர்தல் பெறுபேறுகளில் அரசாங்கத்தினால் ஆதிக்கம் செலுத்துவதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. அவ்வாறெனில் தேர்தல் காலத்தில் போலீஸ் அதிகாரிகளை இடமாற்றம் செய்வது சட்டத்திற்கு புறம்பானது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அனுமதியின்றி இடமாற்றம் செய்யப்படுவார்களாயின் இந்த நடவடிக்கை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
நாட்டிற்கு அண்மையில் இறக்குமதி செய்யப்பட்ட 196 வாகனங்களை மீண்டும் ஏற்றுமதி செய்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக பரவும் தகவலானது உண்மைக்கு புறம்பானது என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
அரசாங்கத்தால் விதிக்கப்பட்ட விதிமுறைகளை மீறியும் தவறான உற்பத்தி தேதிகளுடன் அதிக எண்ணிக்கையிலான வாகனங்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் வாகனங்கள் பரிந்துரைக்கப்பட்ட விதிமுறைகளின்படி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவற்றை மீண்டும் ஏற்றுமதி செய்யும் திட்டம் எதுவும் இல்லை எனவும் வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். தற்போது பழைய வாகனங்கள் எவையும் இறக்குமதி செய்யப்படவில்லை எனவும் 2022, 2023, 2024 ஆகிய ஆண்டுகளில் உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். கப்பலில் ஏற்றும் திகதியிலிருந்து 3 வருடங்களுக்கு முன்னதாக உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு சட்ட ரீதியாக அனுமதி உள்ளது. சுங்கத்தினால் இந்த வாகனங்கள் முறையாக பரிசோதிக்கப்பட்டதன் பின்னர் குறித்த வாகனங்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. எனவே பழைய வாகனங்கள் எவையும் இறக்குமதி செய்யப்படவில்லை எனவும் எந்தவொரு வாகனமும் மீள ஏற்றுமதி செய்யப்பட மாட்டாது எனவும் வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
உலகில் மிக குறைந்த பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் உள்ள நாடுகளில் ஒன்றாக இலங்கை பெயரிடப்பட்டுள்ளது.
2024ஆம் ஆண்டில் உலகளாவிய பயங்கரவாதத்தின் தாக்கம் குறித்து நடத்தப்பட்ட ஆய்வுகளின் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டு கால உலகளாவிய பயங்கரவாத சுட்டனில் இந்த பெயர் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதாரம் மற்றும் அமைதிக்கான சர்வதேச நிறுவனத்தினால் பயங்கரவாதத்தின் தாக்கத்தின் அடிப்படையில் நாடுகளை உலகளாவிய பயங்கரவாத சுட்டனில் தரவரிசைப்படுத்துகிறது. உலக மக்கள் தொகையில் 99.7% மக்களை உள்ளடக்கிய 163 நாடுகளுக்கு பயங்கரவாதத்தின் தாக்கத்தை பகுப்பாய்வு செய்து உலகளாவிய பயங்கரவாத அச்சுறுத்தல் கொண்ட நாடுகளின் தரவரிசை வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய உலகில் அதிக பயங்கரவாத ஆபத்துள்ள நாடாக புர்கினா பாசோ முதலிடத்தில் உள்ளது. அதே நேரத்தில் பாகிஸ்தான் பட்டியலில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. பயங்கரவாத அச்சுறுத்தல் அதிகமுள்ள நாடுகளில் சிரியா மூன்றாவது இடத்தில் உள்ளது. இந்த குறியீட்டின்படி பயங்கரவாத ஆபத்து மிக குறைந்த நாடாக உலகளாவிய பயங்கரவாத சுட்டனில் இலங்கை 100வது இடத்தில் உள்ளது. 2023ஆம் ஆண்டில் இந்த குறியீட்டில் 36வது இடத்திலிருந்து இலங்கை 64 இடங்கள் பின்தங்கி பயங்கரவாத அச்சுறுத்தல்களை குறைப்பதில் தெற்காசிய பிராந்தியத்தில் மிகவும் முன்னேறிய நாடாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தெற்காசிய பிராந்தியத்தில் கடந்த 5 ஆண்டுகளில் எந்தவொரு பயங்கரவாத தாக்குதல்களும் பதிவாகாத நாடுகளாக இலங்கை மற்றும் பூட்டான் பெயரிடப்பட்டுள்ளன. மேலும் 2019ஆம் ஆண்டு முதல் பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் தொடர்ந்து குறைந்து வருவதாக குறிப்பிடப்படுகிறது.
பொதுஜன பெரமுனவின் கொழும்பு மாநகர சபை மேஜர் வேட்பாளர் யார் என்பதை ஓரிரு நாட்களில் அறிவிப்போம் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
கொழும்பு மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். கொழும்பிற்கான மேயர் வேட்பாளர் என்பவர் சாதாரணமானவராக இருக்க முடியாது. அதற்கமைய மிக பொருத்தமான ஒருவரை நாம் களமிறக்குவோம். எனவே முகாமைத்துவம், வர்த்தகம் என சகல துறைகளிலும் தேர்ச்சி பெற்ற சிரேஷ்ட பிரஜையொருவரையே நாம் மேஜர் வேட்பாளராக களமிறக்குவோம். சமல் ராஜபக்ச தேர்தலில் களமிறங்குவதற்கு முன்வந்தால் அவரது கோரிக்கையை மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்வோம். எவ்வாறு இருப்பினும் அவர் இது தொடர்பில் கட்சிக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. வர்த்தக நகரான கொழும்பை மையமாக கொண்டே முழு நாடும் இயங்குகிறது. அவ்வாறு இருக்கையில் அதனை நிர்வாகம் செய்யக்கூடிய மேயர் அந்தளவு பலம் பொருந்தியவராக இருக்க வேண்டும். ஓரிரு நாட்களில் அது தொடர்பில் அறிவிப்போம். இந்த விடயத்தில் கட்சிக்குள் எந்தவித முரண்பாடுகளும் இல்லை என்றார்.
இதேவேளை எதிர்வரும் 2025 உள்ளூராட்சி தேர்தலில் கொழும்பு மாநகர சபைக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரத்னவை பரிந்துரைப்பது குறித்து ஐக்கிய மக்கள் சக்தி பரிசீலித்து வருவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மாநகர சபையில் ஒரு பதவிக்கு விக்ரமரத்னவை பரிந்துரைப்பதற்கான முன்மொழிவு ஏற்கனவே கட்சிக்குள் முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இருப்பினும் அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல் இன்னும் செய்யப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஆசிரியர் அதிபர் சம்பள முரண்பாடு மற்றும் சேவை நிலையில் காணப்படும் பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இதற்கமைய கல்வி ஆணைக்குழு ஸ்தாபிக்கப்படும் என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். கல்விக்கென்று முன்னுரிமை வழங்குவோம் என்பதை அதிகாரத்தில் இல்லாத போதும் குறிப்பிட்டோம். தற்போதும் அதே நிலையில் உள்ளோம். இந்த ஆண்டு ஆசிரியர் சேவையில் 7913 நியமனங்கள் வழங்கப்படும். அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் சேவை தொடர்பில் குறிப்பிடப்பட்டது. இந்த விவகாரம் நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே நீதிமன்றத்தின் தீர்மானத்துக்கு அமைவாகவே செயற்பட முடியும். அதிபர் சேவையில் 1610 வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. கடந்த ஜனவரி மாதம் நிர்வாக மட்டத்தில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வெற்றிடங்களை நிரப்புவதற்கு கல்வி அமைச்சு உரிய நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. அதேபோல கல்வி நிர்வாக சேவையில் 1331 வெற்றிடங்கள் காணப்படுகின்ற நிலையில் 422 பேருக்கு நியமனங்களை வழங்குவதற்கு அரசு சேவைகள் ஆணைக்குழுவின் அனுமதி கோரப்பட்டுள்ளது. 4 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த பதவிக்கான பரீட்சை நடைபெற்றது. இருப்பினும் நியமனங்கள் வழங்கப்படவில்லை.
ஆசிரியர் கல்விச் சேவையில் 1310 வெற்றிடங்கள் காணப்படுகின்ற நிலையில் முதற்கட்டமாக 706 பேருக்கு நியமனங்களை வழங்குவதற்கு அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளது. கடந்த காலங்களில் பெரும்பாலான பாடசாலைகள் தேசிய பாடசாலைகள் என பெயர் பலகைகளில் ஊடாக மாத்திரம் அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் எந்தவித வளங்களும் வழங்கப்படவில்லை. அனைத்து பாடசாலைகளுக்கும் இணையான வளங்களை வழங்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக உள்ளோம். ஆசிரியர் அதிபர் சம்பள முரண்பாடு மற்றும் சேவை நிலையில் காணப்படும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும். இதற்கமைய கல்வி சபையை உருவாக்குவதற்கு கல்வி அமைச்சர் எதிர்வரும் வாரம் அமைச்சரவைக்கு நிருபம் சமர்ப்பிப்பார். அதனைத் தொடர்ந்து கல்வி ஆணைக்குழு ஸ்தாபிக்கப்படும் என்றார்.
கடந்த அரசாங்கத்தினால் தேசிய பாடசாலைகளாக அறிவிக்கப்பட்ட மாகாண பாடசாலைகள் தாய் தந்தை இல்லாத பிள்ளைகள் போன்ற நிலைக்கு மாறியுள்ளது. இந்த பாடசாலைகள் மத்திய கல்வி அமைச்சின் கீழ் உள்ளதா அல்லது மாகாண சபையின் கீழ் உள்ளதா என்று புதிய ஜனநாயக முன்னணியின் களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தன கேள்வி எழுப்பியுள்ளார்.
பாராளுமன்றத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். கல்வி மறுசீரமைப்பின் போது கல்வி முறையில் மாற்றங்கள் ஏற்படும் எனவும் 9ஆம் தரத்துக்காக புதிய பரீட்சை ஒன்றை அறிமுகப்படுத்தப் போவதாகவும் பிரதியமைச்சர் கூறினார். அவ்வாறு அந்த வகுப்புக்கு புதிய பரீட்சை ஒன்றை அறிமுகப்படுத்துவதென்றால் 5ஆம் தர புலமைப்பரிசில் பரீட்சைக்கு என்ன செய்ய போகிறீர்கள்? அது நீக்கப்படுமா? அதேபோன்று சாதாரண தரம் மற்றும் உயர்தர பரீட்சைகள் தொடர்பில் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றீர்கள் என்பதனையும் கூறுங்கள். அது நல்ல ஒரு விடயம் என்றால் அதற்கு நாங்கள் ஆதரவளிப்போம். இதேவேளை கடந்த அரசாங்கத்தினால் மாகாண சபைகளின் 1000 பாடசாலைகளை தேசிய பாடசாலைகளாக மாற்றும் தீர்மானம் எடுக்கப்பட்டது. அந்த அரசாங்கத்தில் இருந்தாலும் அந்த தீர்மானம் தொடர்பில் நான் திருப்தியாக இருக்கவில்லை. அந்த பாடசாலையின் பெயர் பலகைக்கு 10 லட்சம் ரூபாவும் இணையதளத்திற்கு 10 லட்சம் ரூபாவும் வழங்கப்பட்டது. ஆனால் ஆசிரியர்களும் பிள்ளைகளும் தேசிய பாடசாலை என்ற மகிழ்ச்சியுடன் இருந்ததுடன் இப்போதும் தேசிய பாடசாலை என்றே கல்வி அலுவலகங்களுக்கு கடிதங்கள் போகின்றன. ஆனால் அவ்வாறு பெயரை பயன்படுத்த வேண்டாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறு இந்த பெயர் நீக்கப்பட்டது? இப்போது அந்த பாடசாலைகள் தாய் தந்தை இல்லாத பாடசாலைகள் போன்று ஆகிவிட்டது. இப்போது யார் இதற்கு பொறுப்பு என தெரியாமல் இருக்கிறது. இதனால் இந்த பாடசாலைகள் தொடர்பில் சரியான முறைமையொன்றை தயாரிக்குமாறு கோருகின்றோம் என்றார்.
அரச வைத்தியசாலைகளுக்கு எவ்வித தட்டுப்பாடுமின்றி மருந்துகளை தொடர்ச்சியாக வழங்க உள்ளதாக சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதீச தெரிவித்துள்ளார்.
சுகாதார அமைச்சில் மருந்து விநியோகம் தொடர்பில் அண்மையில் ஏற்பாடு செய்யப்பட்ட விசேட கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். சுகாதார மற்றும் மருந்து விநியோகம் என்பன இந்த நாட்டு மக்களின் வாழ்க்கையுடன் நெருங்கிய தொடர்புடைய துறைகளாக உள்ளன. ஆகையால் அவற்றுக்கு மாற்று வழிகள் எதுவும் இல்லை. இந்த துறைகளில் கடமையாற்றுபவர்களின் பொறுப்புணர்வு, ஒருங்கிணைப்பு மற்றும் மேலாண்மை ஆகியவை அந்த துறைகளில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. சுகாதாரம் மற்றும் மருந்து துறைகளில் மேற்கொள்ளப்படும் ஒவ்வொரு செயற்பாடு தொடர்பிலும் தொடர்ச்சியாக கண்காணிப்பதுடன் அதன் விளைவுகள் தொடர்பில் ஆராய்வதும் அவசியமானதாகும். இதன் மூலம் மருந்து விநியோக சங்கிலியை தொடர்ச்சியாக பராமரிக்க முடியும்.
சுகாதாரத்துறையில் பணிபுரியும் அனைவரும் பொறுப்புடன் செயற்பட வேண்டும். சில சூழ்நிலைகளில் சவாலான நிலைமைகளையும் நாம் சந்திக்க நேரிடலாம். மருத்துவத்துறையில் நிலவி வரும் பல பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்க தற்போதைய அரசாங்கம் துரித நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளன. அத்தோடு எதிர்வரும் காலங்களில் அரச வைத்தியசாலைகளுக்கு எந்தவித தட்டுப்பாடுமின்றி மருந்துகளை தொடர்ச்சியாக வழங்க சுகாதார அமைச்சும் உரிய நடவடிக்கை எடுத்துள்ளது என்றார்.
பாடசாலை விடுமுறை மற்றும் சிவனொளி பாதமலை யாத்திரை காலத்தினை முன்னிட்டு விசேட ரயில் சேவையினை முன்னெடுப்பதற்கு ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரையிலும் கொழும்பு கோட்டையிலிருந்து காங்கேசந்துறை வரையிலும் விசேட ரயில் சேவை முன்னெடுக்கப்பட உள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி முதலாவது ரயில் எதிர்வரும் 12, 14, 16, 21, 23, 28 மற்றும் 31ஆம் திகதிகளில் இரவு 7:30க்கு கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி பயணிக்க உள்ளது. இரண்டாவது ரயில் குறித்த தினங்களில் மாலை 5:20க்கு பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணிக்க உள்ளது. மூன்றாவது ரயில் எதிர்வரும் 13ஆம் திகதி முதல் 31ஆம் திகதி வரை நாளாந்தம் காலை 5:30க்கு கொழும்பு கோட்டையிலிருந்து காங்கேசந்துறைக்கும், நான்காவது ரயில் குறித்த தினங்களில் பிற்பகல் 1:50க்கு காங்கேசந்துறையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கும் சேவையினை முன்னெடுக்க உள்ளது. கடலோர ரயில் பாதையில் தண்டவாளம் உடைந்ததால் ரயில் போக்குவரத்து தாமதமாகியுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. வெள்ளவத்தை மற்றும் பம்பலப்பிட்டி ரயில் நிலையங்களுக்கு அருகில் தண்டவாளம் ஒன்று இவ்வாறு உடைந்துள்ளது. இதன் விளைவாக அந்த நிலையங்கள் வழியாக செல்லும் அனைத்து ரயில்களும் தாமதமாகலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தெற்கு தென்கிழக்கு பகுதியில் உருவாகியுள்ள காற்று சுழற்சி காரணமாக தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைக்கும் மழை எதிர்வரும் 18ஆம் தேதி வரை தொடரும் வாய்ப்புள்ளது. சில வேளைகளில் இதற்கு பின்னரும் மழை தொடரும் வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். தற்போதைய நிலையின்படி இந்த காற்று சுழற்சி தாளமுக்கமாக மாற்றம் பெற்று மட்டக்களப்பு மாவட்டத்தின் ஊடாக இலங்கையின் நிலப்பகுதிக்குள் நுழைந்து நாட்டின் நடுப்பகுதியினூடாக அரபிக்கடலை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்வரும் 18ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு பரவலாக அவ்வப்போது மழை கிடைக்கும் வாய்ப்பிருந்தாலும் இன்று முதல் அடுத்த 3 நாட்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கனமானது முதல் மிக கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பெரிய மற்றும் நடுத்தர குளங்கள் வான் பாய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. கனமழை காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் தாழ்நில பகுதிகளில் எதிர்வரும் 12/3/2025 பின்னர் மிதமான வெள்ள அனர்த்தத்துக்கு வாய்ப்புள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் உள்நில பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு 40 கிலோமீட்டர் என்ற அளவில் காணப்படுகிறது. கரையோர பகுதிகளில் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுகிறது. இன்று முதல் காற்றின் வேகம் அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக மழை பொழியும் போதும் அதற்கு பின்னரும் காற்றின் வேகம் அதிகரிக்கக்கூடும். இன்று மாலை முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடல் பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதால் நாளை முதல் மறு அறிவித்தல் வரை மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறந்தது. கடந்த பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி குறிப்பிட்டது போல் இந்த மார்ச் மாதத்தின் கணிசமான நாட்கள் மழையுடன் கூடிய வானிலை நிலவும் என்பது மீளவும் குறிப்பிடத்தக்கது என அவர் குறிப்பிட்டார். ஜோர்தானுக்கு வயது குறைந்த சிறுமியை வீட்டு வேலைக்காக அனுப்பியதற்காக 59 வயதுடைய நபருக்கு 12 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குற்றவாளியாக இனங்காணப்பட்டவர் தனது பாட்டியுடன் வசித்து வந்த சிறுமிக்கு போலி பிறப்புச் சான்றிதழ் மற்றும் தேசிய அடையாள அட்டையை உருவாக்கியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தீர்ப்பை வெளியிட்ட கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க குற்றம் சாட்டப்பட்டவருக்கு 25,000 அபராதம் விதித்ததோடு பாதிக்கப்பட்டவருக்கு 3 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கவும் உத்தரவிட்டுள்ளார். நஷ்டஈட்டை செலுத்த தவறினால் கூடுதலாக 1.5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று நீதிபதி எச்சரித்துள்ளார். இதற்கிடையில் வெளிநாடு சென்ற 2 மாதங்களுக்குள் குறித்த சிறுமி அவர் பணிபுரிந்த வீட்டுக்காரர்களால் சித்திரவதை மற்றும் துஷ்பிரயோகத்திற்கு ஆளாக்கப்பட்டதாகவும் பின்னர் 2008 அவர் இலங்கைக்கு திரும்பியதாகவும் நீதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். நாவுல பகமுன வீதியில் மொரகஹந்த பகுதியில் முன்னால் பயணித்த லொரியின் பின்புறத்தில் பயணித்த சிறிய லொரியொன்று மோதியதில் ஏற்பட்ட விபத்தில் பெண் உட்பட இருவர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்து இன்று அதிகாலை நிகழ்ந்துள்ளது. உயிரிழந்தவர்கள் 47 வயதுடைய ஆண் மற்றும் 41 வயதுடைய பெண் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த இருவரும் வைத்தியசாலை சந்திப்பில் உள்ள ஹிக்குராகொட பகுதியில் வசிக்கும் திருமணமான தம்பதிகள் என்று போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த இருவரும் கொங்கஹவெல பகுதியில் நடந்த இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டு வீடு திரும்பிய போது இந்த விபத்தை சந்தித்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய லொரியின் சாரதி லொரியுடன் தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் பம்பலப்பட்டி போலீஸ் பிரிவில் ரயிலில் மோதுண்டு ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று பிற்பகல் மருதானையிலிருந்து அழுத்கம நோக்கி பயணித்த ரயிலில் இந்த நபர் மோதியதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. சடலம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் பம்பலப்பட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் அடுத்த பிரதான செய்திகள் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.